அகத்தில் பூக்கும் ஆத்ம மலரின் அனுபவ சாரல் இது. ஆத்ம மலரின் அனுபவ சாரல், அனுபவ சாரல். இதில் நனைந்து மகிழ்வோம் வாருங்கள். மனித வாழ்வின் லட்சியமடைய ராஜயோகம் எனும் பொக்கிஷம், மனித மனதில் மண்டி கிடக்கும் இருளை அகற்றும் மந்திரம். அந்த மந்திரத்தால் ஒளியேற்றிய சில மாந்தர்தம் அனுபவ சுரங்கம் உங்கள் உள்ளம் தேடி அந்த வெள்ளம் பாயும் அற்புத தருணம், அற்புத தருணம், அற்புத தருணம்.
ஓம் சாந்தி. இனிய வணக்கம். நான் நமசியா, இலங்கையில் யாழ்ப்பாணத்திலிருந்து வந்திருக்கிறேன். நான் இலங்கையில மதுபனுக்கு இது 6வது தடவையாக போயிட்டு வர்ற சந்தர்ப்பம். 16 வருடங்கள் நான் இந்த தியான வகுப்பில் ஈடுபட தொடங்கி 16 வருடங்கள் இருக்கிறேன். நான் ஒரு லௌகீகத்தில் ஆசிரியராக கடமையாற்றி கொண்டிருக்கிறேன். ஆசிரியராக முதலாவது வருடம் கடமையாற்ற நேரம் தை மாதம் 16ஆம் தேதி இந்த பாபாட அறிமுகம் எனக்கு கிடைச்சது. இப்போ நான் இந்த முறை மதுபனில் இருக்க யோச்சன் 18 ஜனவரியில தான் பாபா என்ன தெரிவு செய்திருக்கிறார் தன் குழந்தையாக என்று சொல்லி. மதுபனில் போகக்க இந்த முறை எனக்கு நிறைய நல்ல அனுபவங்கள் கிடைச்சிது. பாண்டவ பவனில் இருக்கைக்குள்ள அந்த ஊஞ்சல் எனக்கு முந்தியிலிருந்து விருப்பம். பாபா ஹட்ஸுக்கு முன்னாலே இருக்கிற ஏதாவது சந்தர்ப்பத்தில் பாபாவோட கதைக்கணுமெண்டா நான் எண்ணங்கள் மூலமும் அப்படித்தான் ஊஞ்சல்ல போயிருந்து பாபாவோட கதைக்கிறது. செல்லம் கொஞ்சி கொஞ்சி கதைப்பேன். மதுபனில் பாண்டவ பவனுக்கு போனாலும் மற்ற இடங்களை விட எனக்கு ஊஞ்சல் விருப்பம், பாபாவோட இருந்து கதைக்கிற மாதிரி. அதில் இருந்து நினைக்கல நாங்கள் ஏதோ பாபாவோட வாழ்ந்த ஞாபகங்கள், இவ்வளவு வசதியோட இல்லை, ஆனால் பாபா சரியான வசதி இல்லாத நேரத்திலையும் எங்களை அரவணைச்சு வாழ்ந்த ஞாபகங்கள், பழைய எண்ணங்கள், ஏதோ நாங்கள் பாபாவோட இருந்த மாதிரி ஒவ்வொரு காட்சிகளும் பார்க்க கிடைச்சு கொண்டிருந்தது. அடுத்தது பாபா ஒவ்வொரு முரளியிலையும் சொல்லுவார் தானே, அந்த மதுவனம் நிரம்பி வழியும் அண்டு. அந்த 18 ஜனவரியில அவ்வளவு சகோதரங்கள் நிறைய பேர் வரைக்க அதை பார்க்க சரியான பாபா அந்த சொன்ன வார்த்தைகள் பளிச்சு கொண்டிருக்குது. அப்போ சூட்சும வதனத்திலிருந்து பிரம்ம பாபாவும் பாபாவும் வந்து பார்த்து சந்தோஷப்படுவினம் என்று சொல்லி யோசிச்சேன். ஹிஸ்டரி ஹாலில் இருக்கையிலையும் அந்த ஞாபகம் வந்தது. நாங்கள் எல்லாம் வருவோம் என்று எதிர்பார்த்து தான் பாபா அவ்வளோ சத்தமா முரளி வாசிப்பாராம், ஸ்வீட்ஸ் தருவாராம். அதெல்லாம் இந்த அனுபவிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு பார்க்க. போனாலும் நான் இருந்து அந்த தியானம் செய்யறதை விட அந்த நினைவுகள் எனக்கு சரியான ஆசையா இருக்கும். அந்த மேல கிரேப்ஸ் தோட்டம் இருந்தது, பிரம்ம பாபா குருவிகளுக்கு சாப்பாடு போட்டு கொண்டிருப்பார். அது அடுத்தது நான் இங்கே இருந்து மதுபனுக்கு போகைக்குள்ள யோசிச்சது, எந்த கர்ம கணக்குகளையும் ஈஸியா செட்டில் பண்ணிக்கொண்டு மற்றவர்களோட எந்த சகோதரங்கள் இந்த உலகத்தில் இருக்கிற அனைத்து சகோதரங்களும் கர்ம கணக்குகளை ஈஸியா செட்டில் பண்றதுக்கான சக்திகளை பாபாவிடமிருந்து பெற்றுக் கொடுக்கணுமெண்டு. இங்கேருந்து போகைக்குள்ள எனக்கு கொஞ்சம் சரியான உடல்நிலை அவ்வளவு நல்லம் இல்லை, சளியும் காய்ச்சலும், ஃப்ளைட் இறக்கியே காய்ச்சல். அப்ப நான் யோசிச்சேன் அங்க போய் என்ன செய்ய போறேன்னு. சரி யார் பாபா தானே கூட்டிட்டு போறாரு, அவர் பார்த்து கொள்ளுவார் இப்படி என்றுட்டு போனேன். அங்க ஒரு நோ எனக்கு வீசிங் இருக்குது, வீசிங் பாம்பு ஒருக்கா கூட பாவிக்கல. நிறைய டேப்லெட்ஸ் எடுத்துட்டு போனேன், கிட்டத்தட்ட 8000க்கு. அந்த டேப்லெட்டுகள் நான் பாவிக்கல. ஆனா என் சகோதரங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு சின்ன சின்ன சிக் வந்து சத்தி லூஸ் மோஷன் அதுகளுக்கு யூஸா இருந்து அப்படித்தான் நினைச்சும் வேண்டிட்டு போனேன், யாருக்காவது உதவி செய்யப்படும் மாந்திரத்துக்கு. ஆனா சரியா அந்த சரியான குளிர் 4 பாகை இல்லாம இருந்தது. ஆனா பாபா அந்த ஃபீலிங்ஸே இல்லை, குளிரண்ட ஃபீலிங்ஸே இல்லை. யாழ்ப்பாணம் சரியான ஹொட்டான இடம், எங்களுக்கு 20 பாகை வந்தாலே சரியான குளிருது குளிருதுன்னு சொல்றோம் நாங்கள். அங்க 4 பாகை 3 பாகை, ஆனா அது எங்களுக்கு பெருசா தெரியல. அது அந்த அந்த சூழல் பாபாட வைப்ரேஷன் சரியான உணரக்கூடியதா இருந்தது. அடுத்தது எங்களுக்கு ஸ்ரீலங்கன்ஸுக்கு டிடி நிர்மலா தானே பொறுப்பு. இப்போ ஒவ்வொரு முறையும் வந்தா உடனே போய் அவ சந்திப்போம். இந்த முறை போய்க்கா அது ஒரு சின்ன இது டிடி முரளி வாசிட்டு வரைக்கும் எல்லாரையும் தலையாட்டி சந்திப்பா, அப்ப இல்லையேண்டு. ஆனா சுதேஷ் தீதி கூப்பிட்டு கதைச்சாங்க. அந்த அந்த ஃபீலிங்ஸ் இல்லாம எல்லாம் பார்த்து கொண்டாங்க. சுமன் பெண் கூப்பிட்டு கதைச்சு அந்த அவைகள்கிட்ட இருந்து நிறைய பராமரிப்பு பெற்றுனாங்க. இப்ப அவங்களோட பராமரிப்பு இல்லாமலும் எங்களால் அதை கொண்டு நடத்தக்கூடிய இதுகளை பாபா எங்களுக்கு பழக்கி தண்டி இருக்கிறாருன்றது ஒரு இது. அடுத்தது சுமன் பெண் கதை கேட்க சொன்னா அந்த எல்லாரையும் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் என்று மட்டும் வாயால கூப்பிடுறையில உண்மையான சகோதரங்களா, என்ற அண்ணா அக்கா தம்பி அப்படி நாங்க நினைச்சோம்டா அவையோட குறைபாடுகள் சண்டை பிடிச்சோம்டாலும் கோபம் அவையோட குறைபாடு இருந்தாலும் அடுத்த நிமிஷம் ஒண்டண்டேக்கு எந்த அண்ணா தானே எந்த தங்கச்சி தானே வந்துட்டு நாங்கள் அதை மறந்து அவைகளுக்கு உதவி செய்வோம். இல்லாட்டித்தான் அதை தூக்கி பிடிச்சிட்டு இருப்போம். அதை ஒருக்கா பயிற்சி செய்ய சொல்லி சொன்னா. அடுத்த எல்லாரையும் ஆத்ம உணர்வோட பாபாட குழந்தைகள் பாபா இது ஆத்மா ஆண்ட நிலையில பார்த்தமா இருந்தா நிறைய எங்களோட பிகேஸ் கிடைக்கல வார பிரச்சனைகளை ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடியதா இருக்குமெண்டா. உண்மையும் அதுதானே, சகோதரங்கள் நாங்கள் சண்டை பிடிச்சாலும் ஒண்டண்டவைக்கு துன்பம் வரைக்க செய்ததை நினைச்சு கொண்டு இருக்க மாட்டோம். பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் என்று கூப்பிடுறையில உண்மையாவே அந்த உணர்வோட நாங்கள் இயங்குறது அது எனக்கு பிடிச்சிருந்தது. அது அப்புறம் அடுத்த நாள் முரளியிலையும் பாபா அதை சொன்னார். அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அடுத்தது நான் இந்த பிரம்மகுமாரிசுக்கு வந்ததுக்கு பிறகு நிறைய என்னில மாற்றங்கள் முன்னுக்கு வந்து பேச மாட்டேன், கொஞ்சம் கூச்ச சுபாவம், ஒதுங்கி போறது. ஆனா இப்ப பாபா என்ன நிறைய பயன்படுத்துறார். அதால ஒரு குழுவை ஒரு ஒரு ப்ரோக்ராம்ஸ் அதுக்கு தலைமை தாங்கி ப்ரோக்ராம் ஷெட்யூல் பண்ணி அதை ஆர்கனைஸ் பண்ணி எந்த எந்த இடத்துல என்ன குறைபாடு அந்த ஆள் இல்லையோ அந்த வேலையை செய்யக்கூடிய ஆற்றல், போட்டோ எடுக்கணுமா, சர்வ் பண்ணணுமா, சமைக்கணுமா, நான் இதுதான் செய்வேனண்டு இந்த ஷெடியூலின் படி மட்டும்தான் இயங்குவேனண்டும் இல்லை, எல்லாத்தையும் செய்யற ஆற்றல் நான் இல்லை, பாபா எனக்கு தந்தது. அப்ப வீட்லயும் கேட்பாங்க, இப்ப சமைக்கணுமெண்டா இத்தனை பேருக்கு இவ்வளவுதானம்மா சமைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவேன். உனக்கு என்னன்னு தெரியும் இவ்வளவு பேருக்கு சமைச்சிருக்கிறியோன்னு. நான் சொன்னா அது பழகிட்டுது, அதெல்லாம் கடவுள் தந்த ஆற்றல். அடுத்த வேலை செய்யற இடத்துலயும் அப்படித்தான், ஈஸியா எந்த பொறுப்பையும் ஈஸியா செய்யறதுக்கு, ஒழுங்கா அந்த ஒழுங்குமுறையா செய்து கொண்டு போறதுக்கான ஆற்றலை இங்கே இருந்து நான் ஷெட்யூல் பண்ணி முன்னுக்கே எல்லாம் பிளான் பண்றதெல்லாம் எங்களோட சென்டர்ல நாங்க பழகினதால ஒரு ப்ரோக்ராம்ண்டா என்ன என்ன இப்படி எப்படி யார் யார்கிட்ட பிரிச்சு கொடுத்து செய்யணுமன்றது பழகினதால ஈஸியா ப்ரோக்ராமை ஹேண்டில் பண்ணக்கூடியதா இருக்கும். அப்ப அவன் மற்றவையும் கேட்பினம், என்னண்டப்பா இவ்வளவு பெருசை ஈஸியா செய்துட்டு பிள்ளைகளுக்கும் பிரிச்சு கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா செய்யறதுக்கான இது கிடைச்சது. அடுத்தது தியானம் பழகினதால, தியானம் பழக போகைக்குள்ளேயே எனக்கு ஆரம்பத்துல நிறைய கோபம் வரும். கோபம் வர்றதால நான் எல்லாரும் சொல்லுவினம், கோபத்தை குறைக்கிறதுக்கு நல்லம், ஆனா திடீர் திடீரென்று கோபம் வந்தா ஏசி விட்டுருவேன். அப்ப அதை இதன்றதுக்கு தியானத்துக்கு போனீங்கண்டா நல்லமண்டு. அப்ப சரி என்று சொல்லி நான் தியான வகுப்பு இங்க நடைபெறுதுன்னு சொல்லி போய் ஒரு இடத்துல பார்த்தா அந்த போட் இருக்குது, வேற எங்கேயோ மாத்திட்டேன்னு. நான் இருந்த ஏரியா முஸ்லீம் ஏரியா, தனி முஸ்லீம் ஆக்கள் இருக்கிற முஸ்லீம் ஸ்கூல்லையும் தான் அப்ப படிப்பிச்சு கொண்டிருந்தேன் நான். ஃபர்ஸ்ட் அப்பாயின்மெண்ட் தூரம் எங்களோட வீட்டுல இருந்தே ஒரு நாள் பயணம் செய்துதான் அந்த இடத்துல இருக்கணும். அப்ப சரி என்று தேடிக்கொண்டு போனா ஒரு முஸ்லீம் வீட்டுல தான். போற வழியில அம்மா அபாவாண்ட ஒரு ஆக்கள் சொல்லி இங்கே நாங்க பஜனை செய்யறோம் வாங்கோண்டு அதுல செய்வோம் ஒரு வியாழக்கிழமை. அப்ப நான் சொன்னேன், இல்லை இல்லை, நான் பக்தி நிறைய செய்திருக்கிறேன், விரதம் பிடிச்சிருக்கிறேன், மாலை கட்டியிருக்கிறேன், அதால எனக்கு தியான வகுப்பு தான் வேணுமென்று சரி என்று போய் அங்க 7 நாள் பாடநெறி செய்கிறேன்னு சொன்னா அதுக்கு ஒழுங்கா வரணுமெண்ட இது சொல்லிச்சிடும். எனக்கு தெரியா இங்கே ஃப்ரீயா படிப்பிக்கணும்னு சொல்லி. இப்போ நான் அண்டு காசு கொண்டு போயில அடுத்த கிழமை சம்பளம் பெற காசோட வாரேன் என்று சொல்ல இன்னொரு சிஸ்டர் தான் சொன்னா, இல்லை இல்லை இது இங்க ஃப்ரீயா தான் சொல்லி கொடுக்குறோம், நல்ல நீங்க பழகுங்க சரியா, நாளையில இருந்து வாரணுண்டு. இப்போ பாடம் சொல்லி கொண்டு போகல எனக்கு ஆத்மா பரமாத்மாவை விட சொர்க்கத்தை பற்றி சொல்லிக்கல. ஆரம்பத்துல சொர்க்கத்துல வாழ்ந்த வாழ்க்கை, அங்க இருந்த பூ காய்கனிகள் அதெல்லாம் சொல்லிக்க ஏதோ எனக்கு இனி இல்லையண்டு பிடிச்ச மாதிரி இருந்தது அந்த சொர்க்கத்தை பற்றி சொன்ன இது. பிறகு நான் இதைத்தான் தேடிக்கொண்டிருந்தேன் என்ற மாதிரியும் மனதுக்கப்பட்டது. அதுக்கு முதல் நான் கடவுளை தேடிக்கொண்டிருந்தேன், நிறைய பக்தி செய்தேன். ஆனா அந்த திருப்தி இல்லை. சர்ச்சுக்கு கூட போய் இதண்டுவேன், குருமாராஜிட்ட போவேன். சின்னன்லேருந்து சத்ய சாய்பாபாட்ட பாலவியாஸ் சின்ன பிள்ளையிலேருந்து படிச்சிருக்கிறேன். இது எனக்கு மனசுக்கு சரியா பிடிச்சது. எல்லாரும் கேட்பினம், இந்த சின்ன வயசுலயே உங்களுக்கு ஏன் இந்த பக்கம் போனீங்கள்னு சொல்லி கேட்பினம். நான் சொன்னேன் எனக்கு இது பிடிச்சிருந்தது என்று சொல்லி. அது எனக்கு ஏன் இது இந்த துறவர பாதை அப்படி என்று சொல்லி கேட்பினேன். நான் சொன்னேன் துறவரம் இல்லை, நான் ஒன்றையும் துறக்கையில, நான் நிறைய கடவுள்கிட்ட இருந்து பெற்று கொண்டிருக்கிறேன் என்று சொல்லித்தான் சொல்லுவேன். அதை விட இப்ப நான் கோபம் வாரது என்றது, கோபம் இல்லாம தும்மிக்கும் போயிட்டுது என்று சொல்ல மாட்டேன். ஆனா குறைவு சரியான வாரது முதல் அளவுக்கு இல்லை. இப்ப பிள்ளைகள்கிட்ட சொன்னா, இப்ப படிப்பிக்கிற பள்ளிக்கூட பிள்ளைகள்கிட்ட சொன்னா எனக்கு சரியான கோபம் வரும், நான் பொல்லாத ஆளுண்டா. அவ சிரிப்பின, டீச்சர் நீங்களோன்னு சொல்லி. அப்படி இப்ப அவைகள் என்ன மற்ற டீச்சர்ஸோட பயந்துட்டு கதைக்க பயம் பண்ணாலும் என்னட்ட தான் வருவினன் டீச்சர்ன்னு சொல்லிட்டு நான் போய் கதைச்சு விடுவேன்னு சொல்லி. அது எனக்கு கிடைச்ச அனுபவம். வாழ்க்கையில நிறைய பாபாவால நிறைய அற்புதங்கள் நிகழ்ந்திருக்குது. அதுல முக்கியமான விஷயம், ஒரு 4 வருஷத்துக்கு முன்னம் ஒரு ஆக்சிடென்ட் மீட் பண்ணினான். அந்த ஆக்சிடென்ட்ல இந்த ஷோல்டர் எலும்பு முடைஞ்சிட்டுது, கால் லிகமெண்ட்ஸும் ஒரு நாய் இரவு வரைக்கும் குறுக்க போயிட்டுது. அன்றிரவு நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகையில வீட்டை இருந்துட்டு அடுத்த நான் காலமை தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அப்போ டாக்டர்கிட்ட சொல்றேன் எனக்கு ஷோல்டர் எலும்பு உடைஞ்சிட்டுன்னு. அவர் சொன்னார், இரவு உடைஞ்சிருந்தா அந்த நோவோட நீங்க இரவு இருந்திருக்க மாட்டீங்க, உடையே இல்லை. நான் சொன்னேன் இல்லை உடைஞ்சிட்டுது, சத்தம் கேட்குது களத்தடியில. ஸ்கேன் பண்ணி பார்த்தா அந்த எலும்பு உடைஞ்சி ஒன்றுக்கு மேல ஒன்று விலத்தி தான் இருந்தது. பிறகு ஆனா அந்த நேரம் அன்றிரவு ஆக்சிடென்ட் ஆன அன்றிரவு நான் பாபாவோட கதை கேட்க அந்த ஒரு இனி நடக்க போற அற்புதங்களை நீ பார்த்து கொள்வேன்னு சொல்லி அந்த அந்த தோட் வந்து கொண்டிருக்குது. சரி என்னட்டு ஹாஸ்பிட்டல்ல நான் நிக்க ஒரு நாள் கூட நிக்க இல்லை அந்த இதுக்கு. அதுக்குரிய மருந்துகளை எடுத்துக்கொண்டு நான் வீட்டை வந்துட்டேன்.
வீட்டை வந்தா அதே மாதிரி ஆக்சிடென்ட் உண்டு இன்னொரு சிஸ்டர் இது என்னவா அவக்கு 4.5 லட்சம் செலவாயிட்டுது. ஆனா அது கொஞ்ச நாளுக்கு பிறகு எனக்கு அப்படி ஒன்றும் இல்லை. பிறகும் அதுக்கு பிறகு வந்து ஈஸியா பெயின் கில்ல, பெயினே எனக்கு இல்லை. அப்ப நான் டாக்டர்ஸ்ட அடுத்தடுத்த முறை கொண்டே காட்டேக்கையும் அவ சொல்வினோம் சரியான பெயினா இருக்குமேண்டு ஒரு நீட்டுக்கு மருந்து எழுதுவினோம். எழுதிட்டு தர நாங்கள் என்னத்துக்கு இந்த மருந்து பெயின் கில்லர்ஸ் சொல்லுவினோம். நான் சொன்னேன் எனக்கு நோவே இல்லையே, அப்ப என்னத்துக்கு பெயின் கில்லர்ஸ், எனக்கு இந்த மருந்து ஒன்றும் இது கல்சியம் அண்டா தாங்கோ இல்லையண்டா வேணாம், கல்சியம் ஃபோம் பண்ணணும்னு சொன்னபடியாண்ட அவ சொன்னேன் இல்லை இல்லை இது பெயினுக்குரியதுதான். நான் சொன்னேன் அப்படி அந்த ஒரு சொட்டு வலியையும். அப்ப எங்கட ஸ்ரீலங்காக்குரிய பிரதர் சொல்லுவார், உமக்கு நோ இல்லாம விரைச்சிட்டது போல சில பேர் உடம்பு அப்படி. நான் சொன்னேன் இல்லை பிரதர் அப்படி அந்த அது பாபா செய்த அற்புதம். அதே மாதிரி காலில் லிகமெண்ட்ஸும் ஒரு காலில் இல்லை, அதுக்கு ஆப்ரேஷன் செய்யணும்னு சொல்லுவேன், 3 months பெட்ல இருக்கணுமெண்டு. அப்ப நான் அதுக்காக இந்த ஆப்ரேஷன் செய்யலை. இப்போ அந்த ஒரு கால் லிகமெண்ட்ஸ் இல்லை, மற்ற கால் தான். ஆனா அது இல்லை என்ற ஒரு ஃபீலிங்ஸ் இல்லை. அடுத்தது சில நோய் தைரோக்சின் இருக்குது அப்படி எல்லாம் இருந்தாலும் அந்த நோய் இருக்கு. மற்றவைக்கு சொன்னா உமக்கு இருக்குதோண்டு கேப்பினமேண்டா அது இருக்கிற மாதிரியான உணர்வே இல்லாம பாபா ஈஸியா அந்த இந்த செயற்பாடுகளுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார். சேவையா இருக்கட்டும், வேலையிலையா இருக்கட்டும், அந்த உற்சாகத்தோட செய்யறதுக்கான ஆற்றலை இந்த பாபா இதென்னதான் நான் சொல்லுவேன். இதென்னண்டு. அதை விட இப்ப மிக அண்மையில ஒரு 3 மாதத்துக்கு முன்னம் எனக்கு அப்பாவோட நல்ல நான், ஆனா நான் புரிம்பா டிடி டிரெக்ஷனோட ஒரு காணி வேண்டி வீடு கட்டி கீதா பாடசாலை ஒன்று நடத்தி கொண்டு வரேன். அப்ப அங்கதான் இருக்கிறேன். இப்பவும் நான் கீதா பாடசாலையில தனியே இருக்கேக்கல தங்கச்சியோட மகள் சொல்லுவா, நீங்க பையம்மா தனியே இல்லை தானே, உங்களோட பாபா பக்கத்துல இருக்கிறார் தானே என்று சொல்லுவா. அவ சின்னவா, 7 வயசு. அதுதான் உண்மை. எங்களோட கூட எப்பவுமே வரப்போறவர் கடவுள் ஒருத்தர் தான். மனிதர்கள் தேவை, அவர்களோட அன்பு அமைதி சந்தோஷத்தோட அவையோட இருக்கணும் நாங்கள். ஆனா முழு நம்பிக்கை கடவுள்ல பாபாவில் வைப்பதன் மூலம் எங்களோட வாழ்க்கைய சிறப்பாக வாழ்றதோட மற்றவர்களுக்கும் அந்த சக்தியை ஈஸியா கிடைக்கிறதுக்கு உதவி செய்ய முடியும். புதுசா கோர்ஸ் எடுத்து வந்திருக்கிற ஆட்களுக்கு நான் சொல்றேன் என்னண்டா, ஆரம்பத்துல வரைக்குள்ள கடவுள் எங்களை நிறைய கவனிப்பார், நிறைய அன்பு செலுத்துவார். அப்ப என்ன புத்தளத்துல கவனிச்ச மாதிரி அன்பு இன்றைக்கும் அந்த புத்தள ஃபேமிலி போனா எங்கட சிஸ்டர் தான் சொல்லப்படும். நிறைய உதவி செய்வார். ஆனா பிறகு பிறகு வரைக்குள்ள நிறைய பிரச்சனைகளும் வரும். அது பாபாட்ட வந்ததால வந்த பிரச்சனை இல்லாத எங்கட கர்ம பலன். நாங்க யோசிப்போம் வெளி உலகத்துல இருந்தா இது இல்ல, இங்க வந்ததாலதான் இன்னும் கூட துன்பம் போலேன்னு சொல்லி யோசிப்போம். இங்க வந்தோடனே எங்களுக்கு அதை பிரித்தறிய முடியுது. இன்பம் துன்பம், வெளி உலகம் ஃபுல்லாவே துன்பம் தான். இங்க வரைக்கும் பிரிச்சறிய முடியும் கூட துன்பம் மாதிரி இருக்கும்.
கூட எங்களோட பிரச்சனை எல்லாத்தையும் பாபாட்ட சொல்லி போட்டு, பாபா ஒவ்வொரு நாளும் முரளியில சொல்லுவார் அதுக்கான தீர்வு. முரளியை நல்ல ஆழமா கதியிலேந்து வாசிக்க கேட்டதுக்கு பிறகு நாங்க எடுத்து எங்களோட பாபா கதைக்கிறார் என்று சொல்லி தண்டிக்க எங்களுக்கான ஒவ்வொரு விஷயத்திலையும் அவர் ஆலோசனை கொடுத்து கொண்டிருப்பார். அடுத்தது நான் கண்ட விஷயம், முன் உதாரணமா இருக்கிறது பிரம்ம பாபாவும் அம்மாவும் தான். பிகே சிஸ்டர்ஸ், செண்டவாசி சிஸ்டர்ஸ், அவியல்ட ஆளுமைக்குள்ள அவியல் சொல்றதை கேட்கணும், கேட்கக்கூடாதுன்னு சொல்ல வரையில. ஆனா எங்களுக்கு எது சரி எது பிள்ளைன்னு பிரித்தறியக்கூடிய ஆற்றலும் இருக்கணும். அவ சொல்லிட்டு இருந்தானேண்டு அவையில முழு முதலா நம்பி அவ சொல்றதான் சரியன்னுட்டு சிலதுகளை கண்மூடித்தனமா நாங்கள் போவோமா இருந்தா பிறகு சில நேரங்கள்ல எங்களுக்கு என்ன நடக்கும், அந்த அவியல்கிட்ட தூரமா போகைக்கோ அவ ஆரம்பத்துல நிறைய அன்பை காட்டிட்டு பின்னுக்கு அவியல் அதுல இருந்து விலத்தி கொண்டு போய்க்க அதை எங்களால தாங்க கொஞ்சம் பிறகு ஸ்ரீமத்தை கட்டுப்பாடுகளை விதிக்க அதை தாங்க இல்லாம போகைக்க கொஞ்சம் மனம் குழம்பி இந்த இதுல இருந்து விலத்தி போறதுக்கும் சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி இல்லாம ஆரம்பத்திலே இது என்னவே பிறகு நாங்கள் பாபாவோட நேரடியா தொடர்பு கொண்டு பாபாட்ட இருந்து இதை எடுக்கிறதான் கூட நல்ல. இவியல்கிட்ட நாங்க வரையில, நாங்க வந்தது பாபாட்ட. மம்மா பாபா தான் எங்களோட உதாரண புருஷர்கள். இவியல் எங்களுக்கு பாபா சொல்றதுகளை ஆரம்பத்துல சொல்லித்தாரத்துக்கு எங்களுக்கு பழக்கிறதுக்கு வந்தவே தவிர அவியல் இப்படி செய்துட்டினம் அல்லது அவை அப்படி மாறிட்டினம் இப்படி ஏசிட்டினம்ன்றதுக்காக நாங்கள் கடவுளோட கோவிச்சு கொள்றது இவியலோட வந்துட்டு இவியட்ட வந்த மாதிரி இருக்கும். பாபாவோட கோவிச்சு கொள்ள இயலாது. அடுத்து அவர் அப்படி சொல்லவும் இல்லை. கடவுள் இனி இல்லையென்று இனிமையானவரும் தூய்மையானவரும் அன்பானவரும். மற்றவையிட பெர்சன்டேஜ் தானே அவைகள் எடுத்துக்கொண்ட விதங்கள் அவையிட வாழ்க்கை. அடுத்தது அவியல் முன்னுதாரணம் என்று அவையிட பழக்க வழக்கங்களை நாங்கள் பின்பற்ற போகவும் கூடாது. அவை இப்படித்தானே கதைச்சவை, இப்படித்தானே செய்தவை, இப்படித்தானே அண்டில மம்மா பாபா இப்படி எப்படி எல்லாம் செய்யணுமோ அவ முன்னுதாரணமாவே தான் சொல்லப்படுது. அதைத்தான் நாங்கள் ஃபாலோ பண்ணணும். வார சென்டருக்கு வாராக்களோ அல்லது சென்டர்ல இருக்கிறவையோ அவற்றுக்கு நல்ல விஷயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளணும். அவை கதைக்கினம், அவை எடுத்தறிஞ்சு பேசினோம், அவை பெரியாக்களை இதண்டினம் இல்லையண்டா அதே மாதிரியான பழக்க வழக்கங்களை நாங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. இது சில நேரங்கள்ல சில சின்ன புதுசா வார பிள்ளைகள் ஆரம்பத்துல இவைகள்ட்ட இருந்து இதை கிடைச்ச அன்பு தொடர்ந்து கிடைக்காம போகைக்க அல்லது இன்னொரு புதுசா வாராக்கள்கிட்ட அவை கவனிக்க போய்க்க தங்களோட இதண்டைக்க அவைகள் அதை ஏற்றுக்கொள்ள கொஞ்சம் சிரமப்படுற தன்மையில இதன்றன். நாங்கள் வந்தது கடவுள்கிட்ட அன்பை பெற்றுக்கொள்ள, கடவுள்கிட்ட எல்லா உறவு முறைகளையும் பெற்றுக்கொள்ள இயலும். அது புதுசா வாராக்கள் நண்பன் என்ற உறவு முறையை எடுத்துக்கொள்ளலாம். எங்களுக்கு விருப்பம் தானே ஆரம்பத்துல எல்லா விஷயத்தையும் யாரோ ஒரு ஆள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு விருப்பம். அதை கடவுள்கிட்ட நாங்கள் எண்ணங்கள் மூலமோ கதை கேட்க அவர் அதுக்குரிய ஆலோசனையை நண்பனா இருந்து செய்வார், அம்மாவா இருந்து செய்வார், அப்பாவா இருந்து செய்வார். கடவுள்கிட்ட தான் கூட அதை நாங்கள் ஆரம்பத்துல எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். தியானம் செய்யக்களையும் ஆரம்பத்துல ஆத்ம உணர்வுக்கு வாரது கஷ்டமா இருக்கும், அல்லது பாபாட்ட கன நேரம் இருக்கலாம் இருக்கும். ஆனா கொஞ்சம் நேரம் முதல் 5 நிமிஷம் அப்படி அப்படி இப்படி தான் கொஞ்சம் கொஞ்சமா கூடும். தியானம் என்ற பெரிய சுமையா எடுக்காம ஈஸியா நாங்கள் முதல் கடவுள்கிட்ட கதைக்க தொடங்குறோம். எங்கள்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் என்னென்ன இதோ சொல்லணும்னு நினைக்கிறோமோ என்னென்ன வேணுமோ சொல்ல தொடங்குவோம். பிறகு பிறகு அது ஆத்ம உணர்வு உடனே வராது, டக்குண்டு ஆத்ம உணர்வு வராது. அப்ப இன்னும் எங்களுக்கு வருது இல்லை தியானம் அப்படி யோசிக்க தேவையில்லை. முதல்ல அந்த நல்ல பாடல்கள், அந்த நல்ல எண்ணங்கள், அடுத்த எல்லாரையும் சகோதர பார்வை, எல்லாரும் நல்லா இருக்கணும்ன்றது. அடுத்து இங்கே வந்தோடனே ஒவ்வொருத்தையும் சிறப்பியல்புகள் இருக்குது. அந்த சிறப்பியல்புகள் என்னட்ட இல்லை, என்ன முன்னுக்கு விடையில, அதெல்லாம் என்ன விட்டு இருக்கலாம் தானே, எனக்கு இந்த சேவை தரையில தானே அண்டு யோசிக்க கூடும். எங்களோட திறமைகள் ஆரம்பத்துல தெரியாம இருக்கலாம். அடுத்தது மற்றவர்களுக்கும் சந்தர்ப்பம் தொடர்ந்து ஒரே ஆளுக்கு அதை கொடுக்காம இன்னும் புதிய ஆட்களுக்கு அதை பழக்கிறதுக்காகவும் முதல் தந்ததை மாத்தி கொடுக்க கூடும். அப்ப அதுக்காக எல்லாம் நாங்கள் மனம் சோர்ந்து போகக்கூடாது. சரி, அவைகளும் முன்னுக்கு வாரத்துக்கு என்னட்ட இருக்கிற திறமையை நாங்கள் அவையிட்ட சொல்லி கொடுக்கலாம். உதாரணமா ஒரு கலை நிகழ்ச்சி ஒழுங்கு பண்றதா, அல்லது பேசுறதா, அல்லது ப்ரோக்ராம் மேனேஜரா இருக்கிறதாண்டா, நான் இது சிறப்பா செய்வேன்டா முந்தி செய்து கொண்டிருந்தேன், இப்ப என்ன விடையில, அப்ப இப்படி இப்படி எல்லாம் செய்தா ஈஸியா செய்யலாம்டா அவைக்கு உதவி செய்து அது நன்மை. புதுசா வாராக்களையும் நாங்கள் கொஞ்சம் இந்த அன்பு ஆதரவா அரவணைச்சு முன்னம் வரைக்கும் அவைகள் கொஞ்சம் லௌகிக விஷயங்களோடு தான் வருவினம். ஆரம்பத்துல என்னையெல்லாம் அவ்வளோ ஸ்ட்ரிக்ட் பண்ணல. ஆரம்பத்துல என்னென்றாலும் ஓமன்னு சொல்லித்தான் எடுத்து தன்னுவேன். பிறகு நாங்களே என்ன செய்வோம், அதை எங்களுக்கு முரளியில பாபா டச் பண்ணிக்கல இயல்பா அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும். உடனடியா இப்படி மாறுங்கோ அப்படின்னு சொல்லி இருக்கணும்டா உடனே எங்களுக்கு வெள்ளை உடுப்பு போடுங்கோண்டோ அல்லது சாப்பாடோ என்னென்றாலும் படிப்படியா இதண்டேக்க எங்களை அறியாம அந்த மாற்றம் வரும். அதுதான் புதுசா வாராக்களுக்கு முதல்ல இங்க சொல்றீங்கமேன்னுட்டு நீங்க பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு எப்ப உங்களோட மாற்றம் கொண்டு வர 7 மண்டு வருதோ அந்த நேரம் இது அதுக்கு பயந்து இங்க வராமலோ அல்லது இது இதண்டி கொண்டு இருக்கவோ தேவையில்லை. அது மெல்ல மெல்ல உங்களோட மாற்றங்கள் கடவுளோட நீங்க நெருக்கமா திறந்த மனதோட 100% நம்பிக்கையோட ஆட்டசைக்க முடியாத நம்பிக்கையோட நீங்கள் இருந்தீங்களா கடவுள் உங்களுக்கு எப்பவும் உங்களோட இருந்து உதவி செய்வார். எனக்கு முதலாவது மதுபன் போன அனுபவம். அந்த ஃபர்ஸ்ட் போற நேரம் என்னட்ட பெருசா போறதுக்கு எங்களுக்கு அந்த நேரம் கொஞ்சம் காசு, இப்ப 2 லட்சம் வேணும், முந்திய ஒரு 50,000 போதும். அந்த நேரம் என்னட்ட காசு இல்லை. அப்ப அதை சாட்டி கொண்டு நான் போகாம இருந்தேன். அப்ப பிரதர் கணேஷ் பிரதர் சொன்னார், இல்லை நாங்கள் முழு காசையும் போடுறோம், வேலை செய்து கொண்டிருந்த காலம்தான், ஆனா கொஞ்சம் காசு சம்பளம் அந்த நேரம் போடுறேன், நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா காசு கொடுத்து அதை இதண்டுங்கோ, இங்க ஒரு குறிப்பிட்ட காசு இருக்குது, அதை நாங்க போட்டு டிக்கெட் எல்லாம் செய்யறோம். சரி ஓகே, வழிக்கிட்டாச்சுது. அந்த அந்த அப்படி தூய உண்மையான நம்பிக்கைகளை பாபா நிறைவேற்ற. அப்ப பெற்ற அனுபவங்கள் இன்னும் அது மறக்க முடியாத இந்த அனுபவங்களை, பாபாவோட நான் பெற்ற அனுபவங்களையும் நல்ல உணர்வுகளையும் பகிர்ந்து கொள்வதற்கு உதவிய அனைவருக்கும் நன்றி. பாபாவுக்கு நன்றி.